வேண்டியவர்கள், உள்ளூர்காரர்கள் அனைவருக்கும் இந்த 8 பஞ்சாயத்துக்கு உள்ளவர்களிடம் நீங்கள் இன்று கூறி அனைவரையும் வந்து பயன்பெற செய்வதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். மேலும் இதுல சில பேர் தவறுதலா போன மக்கள் முதல்வர்ல இந்த பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. அது இல்ல மக்கள் என்ன பண்றாங்க, இதை கொடுத்த உடனே நம்ம ஒரு பட்டாவே ரெவன்யூல தான் இந்த பிரச்சனை நிறைய இருக்கு. ஒரு பட்டாக்கு கொடுத்தாங்கன்னா அது உடனே மாறிடும்னு நினைக்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிற அந்த என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரெவன்யூல அந்த இதை பார்ப்பாங்க. அந்த பட்டாக்கு உங்களுக்கு உங்க சரியான வாரிசு சர்டிஃபிகேட் இருக்கா, முறையாக இருந்தால் அது 30 நாளைக்குள்ள உங்களுக்கு தீர்வு கிடைச்சிடும். அதே சமயத்துல அதுக்கு முறையற்ற ஒரு இதுவா இருந்தா அது விசாரணை பண்ணி தான் போடுவாங்க. அதனால ஏன்னா இதை சொல்றேன்னா, நீங்க அன்னைக்கு நான் வீடியோலாம் இருந்த அன்னைக்கு மனு வாங்கிட்டு நான் வீட்டுக்கு போனதான் தெரியும். அதுல இருந்து கிட்டத்தட்ட அங்க போனது கூட பாதி பேர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இது நடக்கல, 5 நாள் ஆச்சு, இது இப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு. அதனால உடனே கொடுத்த உடனேலாம் அந்த இது நடந்துடாது. உங்களுக்கு அது முறைப்படி இருந்தால் அந்த இது உங்களுக்கு நிறைவேற்றப்படும், அல்லது உங்களுக்கு விசாரணை செய்து செய்து கொடுப்பார்கள். அதே சமயத்துல இந்த பஞ்சாயத்து பொதுமக்கள் அனைவரும் அங்கே இந்த திட்டத்தை முறையாக கடைசி வரையில் 4 மணி, அது உங்களுக்காண்டி அரை மணி நேரம் 1 மணி நேரம் கூட இருந்தாலும் பரவாயில்ல, இது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. இது மாதிரி ஒரு அனைத்து துறைகளை சார்ந்த அதிகாரிகளும் ஒரே இடத்துல பார்க்கறது உங்களுக்கு மிகவும் அரிது. ஆகையால் இதை இல்லாட்டி நீங்க சிவகங்கை போய் கலெக்டரேட் போய் அலையணும். இந்த திட்டத்தை பொறுத்தவரை மிகவும் சிறப்புடையதாக இருப்பதால் இதை நீங்க பயன்படுத்தி கொண்டு அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் எங்கள் ஊராட்சி ஒன்றியம் மற்றும் வருவாய்த்துறை மற்றும் அனைத்து துறைக்கும் எனக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.